ஏன்னா ஏற்கனவே நிறைய அடி வாங்கியாச்சு. என்ன அடி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வாங்கியாச்சு. இதுக்கப்புறமும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, நிறைய குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இனிமேல் சமயோசித புத்தியோடு இருப்பாங்க. என்ன கொஞ்சம் ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி கொஞ்சம் அதிகப்படி. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தினால நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சா முடியாது. அன்பால் நீங்கள் என்ன வேணாலும் சாதிக்கலாம். கோவத்தினால நீங்கள் சாதிச்சா சரியாக இருக்காது. இன்னொன்று, நீங்கள் எடுக்கிற டிசிஷன் எல்லாமே ராங் டிசிஷன். நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் எடுக்கிற எல்லா டிசிஷனுமே ராங் டிசிஷன் தான். கேட்டு செய்ய மாட்டேங்கிறீங்க. சில விஷயங்கள்லாம் ஒரு ஆலோசனை கேட்க மாட்டேங்கிறீங்க. சக ஊழியர்கள் இருக்காங்க, சக தொழிலாளிகள் இருக்காங்க, உங்கள் கூட இத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னா you are not asking anything. எதுவுமே கேட்கறது கிடையாது. கேட்காம உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் முடிவு பண்ணி உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எதாவது பண்ணுறீங்க. பின்னாடி உட்காந்து யோசிக்கிறீங்க, பண்ணிட்டேன் இருந்தாலும் தெரியல எப்படி செய்கிறதுன்னு தெரியல. அப்புறம் எதுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? உங்களுக்காக டிசிஷன் எடுத்து அதை சக்ஸஸ் பண்ண முடியும்னா you can take your own decision. Otherwise you have to ask. இல்லைன்னா கஷ்டம்தான், கேள்விக்குறி தான், ஞாபகம் வச்சுக்கோங்க.